நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருத்தமான செய்தி. sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகிவிட்டார், திமுகவில் இணையப் போகின்றார். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டு வந்துடுங்க. ஏன் அதிமுகவிலிருந்து விலகிட்டார், ஏன் திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்ற விஷயத்தை நம்ம விரிவாக பார்க்கலாங்க.
ஐந்தாம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படி அரசியல் தலைவர்கள் மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு சொன்னாவே வந்து இத்தனை நாளும் அடக்கி வச்சிருந்த இனிமேலும் அடக்க போகிறது கிடையாது. அதுவும் அஞ்சாம் தேதி நான் தேதி குறிச்சிருக்கேன்னா அதுக்குள்ளே வந்து என்னை சமாதானப்படுத்துங்க, நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அப்படி நீங்கள் அஞ்சாம் தேதிக்குள்ளே வரலன்னா நான் என்னுடைய ரூட்டை எடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் தேதியை குறிச்சிருக்கிறாரு. குறுகிய காலமே இருப்பதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போகிறாருன்றது நமக்கு தெரியல. ஆனால் நம்முடைய sengottaiyan அவர்கள் அதிமுக விட்டு வெளியேறிவிட்டார். எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கேட்பீங்க. sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயண விவரங்கள் வெளியான பிறகு கூட அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யவே இல்லை, அதற்கான ஆலோசனை கூட்டத்தை முன்னெடுக்கவே இல்லை. தங்கமணி செஞ்சார், வேலுமணி செஞ்சார். ஏன் ஒன்பதாம் தேதி மீண்டும் கொங்கு மண்டலம் வர போகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கான ஆலோசனை கூட்டமெல்லாம் போடுறாங்க அந்த பகுதியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள். நம்ம sengottaiyan போட்டாரா? அப்போது அதிமுகவில் என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குதோ அந்த வேலையை செய்யலைன்னா அவர் என்ன அதிமுகவில் இருப்பதாக நம்ம அர்த்தமாக எடுத்துக்கணுமா? அவர் எப்போது அதிமுக விட்டு வெளியேறிட்டார். அதுலேயும் இன்னைக்கு ஆலோசனை செய்திருக்கின்றார். அந்த ஆலோசனையில் பதினெட்டு ஒன்றிய செயலாளரில் பதினாறு ஒன்றிய செயலாளர் வந்திருக்காங்க. கூடவே ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் வந்து நம்ம செங்கோட்டையனுடைய ஆலோசனையில் கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். கட்சிக்காக வேலை செய்யாமல் தன்னுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு தனியே ஆலோசனை நடத்தினார்னா அவர் அதிமுக இருக்கிறது அர்த்தமா? அதிமுக தலைமை என்ன சொல்லுதோ அதை செய்யாமல் தான் ஒரு வேலையை செஞ்சால் தலைமைக்கு கட்டுப்படலைன்னா அவர் அதிமுக இருப்பதாக அர்த்தமா? இப்போ sengottaiyan அவர்களை மதித்து நம்ம போய் என்ன செங்கோட்டையா கட்சி வேலையெல்லாம் பார்க்காம நீ பாட்டுன்னு உன் விருப்பமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறிய, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணுமா? இதெல்லாம் லாஜிக்கா இது? அதனால் sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் மனதளவில் அதிமுகவை விட்டு வெளியேறிவிட்டார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தில் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதற்கு முன்பாக திமுகவில் இணையப் போகின்றார் என்று ஏன் சொன்னேன் என்ற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படம் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு சொல்லுங்க. கடைசியில் பெரியார் படமானது வந்து சேர்ந்திருக்கிறது.
என்னப்பா அவரும் திராவிட இயக்கத்தில் இருந்தவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அதிமுக இருக்கிறவங்க அண்ணாவை கொண்டாடுவாங்க, திமுக இருக்கிறவங்க பெரியாரை கொண்டாடுவாங்க. அண்ணா தொடங்கின கட்சி தான் திமுக. அந்த கட்சியை தான் கலைஞர் அவர்கள் கைப்பற்றி விட்டார். அந்த கட்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலம் அரசியல் பண்ணார் கலைஞர். அதுக்கடுத்தது இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருக்கின்றார். ஆனாலும் அண்ணாவை கொண்டாடாம பெரியாரை தான் கொண்டாடுவாங்க திமுகவில். ஏன்னா அதிமுக அண்ணாவை கொண்டாடுது இல்லையா, அதனால நம்ம பெரியாரை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, பெரியார் தான் கடவுள் மறுப்பாளர், அண்ணா கடவுள் மறுப்பாளர் இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதனால அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் திமுக கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு கழகம், அதுக்கு விதை போட்டவர் பெரியார். அதனால அவங்க பெரியாரை கொண்டாடுவாங்க, இவங்க அண்ணாவை கொண்டாடுவாங்க. அப்படிதான் நம்முடைய செங்கோட்டையன் வீட்டில் வந்து ஒரு பக்கம் அண்ணா, ஒரு பக்கம் ஜெயலலிதா, ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் படம் இருந்தது. இப்போ புதிதாக வந்து பெரியார் படமானது இணைந்திருக்கிறது. இது யாருக்கு எரிச்சலை தருதோ இல்லையோ, பாஜகவினருக்கு எரிச்சலை தருது. பெரியார் படம் மாற்றினதுல இருந்தே நான் பாஜக பக்கம் போக போறதில்ல அப்படின்னு தெளிவுபடுத்திட்டார். ஆனால் இத்தனை நாளும் பெரியார் படம் இல்லாமல் இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காருன்னா, பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடுகின்ற திமுகவில் போய் நான் இணைய போறேன் அப்படின்றத சூசகமாக தெரிவித்து விட்டாரு செங்கோட்டையன். அதனால தான் இன்னைக்கு பெரியார் படமானது அவருடைய அறையில வந்து சேர்ந்து இருக்கிறது. இந்த கூட்டணி உருவாகவே செங்கோட்டையன் அவர்கள் தான் காரணம். அடிக்கடி நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திப்பது, ரகசியமாக போய் பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பது என்று சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார். ஆனால் பாஜக பக்கம் போகாமல் திடீர்னு திமுக பக்கம் ஏன் போனோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, பாஜக என்ன வாக்குறுதி கொடுத்ததோ அந்த வாக்குறுதியை செங்கோட்டையன் அவர்களுக்கு நிறைவேற்றவே இல்லை. ஏங்க, அண்ணாமலை போன பிறகு பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றவில்லை. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. அவங்களும் அதிருப்தி அடைந்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒதுங்கிருமா, அதிமுக வெற்றி பெறட்டும், அதற்கு பிறகு பார்த்துக்கலாம் என்று மோடியும் அமித்ஷாவும் சசிகலாவுக்கு உறுதிமொழி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. உட்கட்சி பிரச்சனை என்று சொல்லிவிட்டு அமைதியாக ஒதுங்கி விட்டார்கள். அதனால் பாஜகவை நம்பி வேலைக்காவாது என்பதனால தான் பெரியார் படத்தை கொண்டு வந்து மாட்டி நான் திமுகவுக்கு போகிறேன் அப்படின்றத தெளிவுபடுத்தி விட்டார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தில் அவங்க ஆதரவாளர்கள் மத்தியில் செங்கோட்டையன் அவர்கள் தெளிவாக பேசியிருக்கின்றார். பத்திரிகையாளர்களை போயிட்டு அந்த நிர்வாகிகிட்ட கேட்டிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, திமுக இடத்துல பேசிட்டோம்பா, யார் யார் என்ன கூட வரீங்களோ வாங்கப்பா, திமுக இந்த முறை வெற்றி பெறப்போகுது, குறிப்பாக கொங்கு மண்டலத்திலே வந்து திமுக அதிரிபுதிரியாக வெற்றி பெறப்போகுது. எடப்பாடி பழனிசாமி ஐம்பத்தெட்டு குழப்பத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு கொங்கு மண்டலத்தில். பாஜகவுடனும் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய உறவு கிடையாது. கொஞ்சம் பட்டும் படாமல் தான் இருக்கிறாரு. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களும் நிர்வாகியும் கூட வந்து எடப்பாடி பழனிசாமியை முழுசாக நம்பாமல் குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் கொங்கு மண்டலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக பெரிதாக வெற்றி பெறும். அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி பார்க்கின்ற பார்வையும் அவர் போகிற ரூட்டும் அதிமுக ஒருங்கிணைகிற மாதிரி தெரியல. அதனால் திமுக கிட்ட பேசினேன், வாங்க அமைச்சர் பதவி கொடுக்குறோம், நீங்கள் என்ன பதவி வகுத்தீங்களோ அதே அமைச்சர் பதவி கொடுக்குறோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார்கள். நாங்கள் தான் போக போகிறோம், யார் வரீங்களோ வாங்க அப்படின்னு நிர்வாகிகிட்ட உடைச்சியே பேசியிருக்கின்றாராம். அந்த ஆலோசனையை கலந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரிடத்திலும் வந்து ஒப்புதல் கேட்டிருக்கின்றாராம். அதெல்லாம் தாண்டி திமுக இடத்துல போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கின்ற பொழுது முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனும் இங்கிலாந்தும் போயிருக்காரு. அவர் எட்டாம் தேதி தான் வராரு. அதனால் அதற்கு முன்பாக சசிகலா கிட்ட பேசலாம் அப்படின்றதுக்காக பேசணும். டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸ் அவர்களும் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அட தேர்தலுக்கு முன்பாக கட்சி நம்மக்கிட்ட வந்துடும், கவலைப்படாதீங்க. அதாவது சசிகலாவும் இல்லாமல் டிடிவும் இல்லாமல் பன்னீரும் இல்லாமல் எடப்பாடியும் இல்லாமல் ஒரு புது தலைவர் கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒருங்கிணைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒருங்கிணைப்பாளராகவோ இல்லை பொதுச் செயலாளரோ ஆவதுக்கு வாய்ப்பு இருக்குது, போவாதீங்க இருங்க அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடியுடைய பிடிவாத குணத்தை வச்சு பார்க்கும்போது எடப்பாடி இப்படியெல்லாம் விட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லவும் முடியாது. ரெண்டாவது, என்ன செலவு பண்ணணுமோ அதெல்லாம் செலவு பண்ணி எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையான ஆதரவு நிலைப்பாடை உருவாக்கிட்டார். அதனால் அவர் பின்னாடி தான் மொத்த கட்சி நிற்கிது. அதை பகைச்சிக்கிட்டு நான் வந்து தலைவராக இருந்தேன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்து அதிமுக தோக்கிறத விட என் தலைமையில் படுதோல்வி அடையும். அதனால் இது சரிப்பட்டு வராது. இருந்தாலும் டிடிவி, நம்முடைய பன்னீர்செல்வம், சசிகலா இவங்கெல்லாம் விடவே மாட்டுறாங்க. நீங்களாம் போகக்கூடாது, எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன் கட்சி ஒட்டு மொத்தமாக கரைந்து போயிடும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற இழுத்து பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசியிருக்கார். அந்த செய்தியும் ஊடகத்தில் நல்லாவே வந்திருக்கிறது. சரிப்பா, செங்கோட்டையன் அவர்கள் எதற்காக எடப்பாடி பழனிசாமியுடன் முரண்படணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, கொங்கு மண்டலத்தில் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட மற்ற யாருக்குமே வந்து அதிகமாக எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டாராம். நம்முடைய செங்கோட்டையனுக்கு மாற்றாக எஸ்பி வேலுமணி அவர்களை தான் முன்னிறுத்துகின்றார்களாம். ஏன் நாங்களாம் கட்சிக்காக உழைக்க மாட்டோமா? எங்ககிட்டலாம் ஆலோசனை நடத்த மாட்டீங்களா? அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையனை கேட்காமையே செங்கோட்டையனுடைய ஏரியாவில் அவருக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடியவங்களை வந்து பொறுப்பாளராக போட்டிருக்கின்றாராம் எடப்பாடி பழனிசாமி. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தன்னுடைய அலுவலகத்தில் தனியாக வந்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அந்த ஆலோசனையில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்றிய செயலாளர்கள், மொத்தம் பதினெட்டு ஒன்றிய செயலாளர்கள், பதினாறு ஒன்றிய செயலாளர்கள். அப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்களை தான் போட்டிருக்காரு, நல்லா தெரியுது. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் செங்கோட்டையனுக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்காம என் பகுதியில் எங்கீழ வேலை பார்க்கக்கூடிய நிர்வாகிகளை போட்டால் நான் யார், அப்போ நான் டம்மியா அப்படின்னு கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஆறு பேர் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாங்க. அந்த ஆறு பேரும் வந்து பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா இவங்க மூணு பேரையும் கட்சியில் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்துனாங்க. அதில் மற்ற அஞ்சு பேரையும் மன்னிச்சிட்டாரு. ஆனால் செங்கோட்டையனை மன்னிக்கவே இல்லை. அன்னைக்கிலிருந்து ஓரங்கட்டப்பட்டவர் இது வரைக்கும் ஓரங்கட்டப்படுகின்றார். அதனால தான் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் வெறுத்துட்டாரு. நாம் பார்த்து கட்சிக்கு வந்தவர், நாம் கூப்பிட்டுன்னு வந்தவர், ஆனால் நமக்கே பாடம் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதனால் பொறுத்து பொறுத்து பார்த்த செங்கோட்டையன் அவர்கள் இனி எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டு வேலை பார்க்க முடியாது. பாஜகவும் சமரசம் பண்ணுற மாதிரி தெரியல. என்னென்னோ வாக்குறுதி கொடுத்தாங்க, கடைசியில் எல்லாம் கைவிட்டு விட்டாங்க. ஸோ அதனால் பாஜகவை நம்பி இனி போகவே மாட்டேன், கட்சியிலும் இருக்க மாட்டேன், நான் திமுகவுக்கு போகிறேன் அப்படின்னு தான் முடிவு. ஆனால் சசிகலாவும் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் நிறுத்தி வச்சிருக்காங்க நம்முடைய செங்கோட்டையனை. அதனால் மனதளவில் கட்சி விட்டு வெளியேறிவிட்ட செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி போய் உக்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினா கூட செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இருக்க மாட்டார். அப்படியே அதிமுக இருந்தாலும் சரி உடல் மட்டும்தான் இருக்கும், ஆனால் உயிரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் இருக்கும். ஏன்னா திமுக தந்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு அப்பேற்பட்ட அசைன்மெண்ட்டு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு செல்வாக்கு விழுந்து போச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா இல்லை, டிடிவி இல்லை, பன்னீர்செல்வம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தியல் உலாவச்சு. ஸோ அந்த கருத்தியலை உடைச்செறிய வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி நான்கு நாள் சுற்றுப்பயணமானது தென் மாவட்டங்களில் போட்டிருக்கார். கூட்டமும் அள்ளுது, சொல்லவே தேவையில்லை. திருமங்கலமாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து திருப்பரங்குன்றமாக இருக்கலாம், செம கூட்டம், சொல்லவே தேவையில்லை, எக்கச்சக்கமான கூட்டம். இங்கே பன்னீர்செல்வம் இல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழக மக்களும் தென் மாவட்ட மக்களும் உணரவே கூடாது என்ற அளவுக்கு மதுரை மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா உங்களை நம்பித்தானையா பன்னீர் வேணான்ட்டேன், சசிகலா வேணான்ட்டேன், டிடி வேணான்ட்டேன், ஆனால் நீங்களும் வேலை செய்யலாம் எப்படி அப்படின்னு சொன்னதுனால டிடிவி இடத்துக்கு, சசிகலா இடத்துக்கு, பன்னீர் இடத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க நிர்வாகிகள், நீங்கள் வரணுமா இல்லையா? அதனால் மதுரை மக்களே மறந்து போய் விடணும் பன்னீரையும் டிடிவியும் சசிகலாவையும். அந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுங்க அப்படின்னாங்க. தாறுமாறான கூட்டம் உண்மையாகவே சொல்ல போனால் நல்லாவே வேலை பார்த்துருக்காங்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க. இதை பார்த்த பிறகு சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் எப்படி இருக்கும்? அதனால செங்கோட்டையனை குத்தி விட்டாங்க. சாமி, நாங்கெல்லாம் அறிக்கை விட்டுட்டோம், எடப்பாடி பழனிசாமி அதை காதிலே போட்டுக்கல. ஊடகமானது என்னுடைய அறிக்கையை ஒவ்வொரு நாளும் அஞ்சு முறைக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஞாபகப்படுத்துது. ஆனால் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதுலேயும் முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் அத்தனை பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் சசிகலா விட்ட அறிக்கைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறாங்க, விவாதம் நடத்துகிறாங்க. அதை கூட எடப்பாடி பழனிசாமி கண்டுக்காம தென் மாவட்டத்தில் கலக்கிறாரு. அதனால கொங்கு மாவட்டத்திலிருந்து அதிருப்தி வெளிவந்தாதான் அடடா நம்ம மாவட்டத்திலே நமக்கு ஆப்பு வருதுடா, என்ன பிரச்சனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி எழுந்து வருவார். அதனால செங்கோட்டையா பேசு பேசுன்னு கிளப்பி விட்டுருப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி நீக்கமர நிறைந்து விட்டார் என்றால், மக்கள் ஆதரவு பெற்று விட்டார் என்றால், அதற்கு பிறகு நிரந்தரமாக வெளியே போனவங்க, கூப்புல உட்காந்தவங்க உட்காந்தவங்க தான் சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மீண்டும் வரவே முடியாது. அதுலேயும் திமுகவுக்கு திருமங்கலம், அதோடு போச்சுன்னா திருப்பரங்குன்றம், இந்த ரெண்டு இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடின கூட்டத்தை பார்த்த உடனே திமுக காரங்களுக்கு அல்லு விட்டு பிடிச்சி உடனடியாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மத்திய தொகுதியில் இன்னைக்கு பிரச்சாரம் பண்றார். அந்த தொகுதியில் பொழுதுக்கோ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண போறார். ஸோ அந்த அளவுக்கு மதுரை மண்டலத்தை கலக்கிக்கிட்டு இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கிடையில் ஜெயலலிதாவுக்கு உதவியாளராக இருந்த பூங்குன்றன் அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். நீங்கள் தாங்க அதிமுகவுக்கு தலைவர், நீங்கள் தாங்க வெற்றி பெறணும், நீங்கள் தாங்க ஆட்சிக்கு வரணும், உங்கள் ஆட்சி தாங்க நல்லா இருந்தது. இந்த நினப்பெல்லாம் எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா நிர்வாகியும் இருக்குது, எல்லா தொண்டர்களுக்கும் இருக்குதுங்க. ஆனால் பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா தானே நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும், எல்லாரையும் சேர்த்துங்க, நான் எழுதுனது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு பூங்குன்றன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு உதவியாளராக இருந்தாராம். ஜெயலலிதாவுக்கு உதவியாளராக தான் இருந்தார். ஆனால் ஜெயலலிதாவுக்கு என்ன உதவியாளராக இருந்தார்? டீ கொடுக்க பிஸ்கட் கொடுக்க தானே இருந்தார். ஆனால் அந்த பூங்குன்றன் எழுதுறாரு, ஜெயலலிதா கிட்ட உதவியாளராக நீண்ட நாள் இருக்க முடியுமா? எப்பேற்பட்ட ஆளுமை. அதனால் கட்சிக்காரங்க சொல்கிறதெல்லாம் நான் தான் கொண்டு போய் ஜெயலலிதா கிட்ட சொன்னேன். உயிராக இருக்கும்போது இந்த வார்த்தையை இவன்லாம் சொல்லுவானா? சொன்னால் ஜெயலலிதா கிட்ட இருப்பானா? இல்லை தமிழ்நாட்டில் தான் வெளியே இருப்பானா? சிறையில் இருந்திருப்பான். அதனால் ஜெயலலிதா இல்லாததுனால கட்சியில் என்னெல்லாம் நடக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் நான் தான் ஜெயலலிதா கிட்ட கொண்டு போய் சேர்த்தேன், அதனால தான் நான் உங்களுக்கு உதவியாளராக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான். ஸோ இதெல்லாம் வந்து காலத்தின் கொடுமை. அதனால் பூங்குன்றனுடைய வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு அதிமுக ஒன்றிணைக்க வேண்டுமா? எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதிமுக தேவையில்லை அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். பாஜக கூட்டணியில் சேருங்க, அவங்கவுங்க தனியாக கட்சி ஆரம்பிங்க, அதிமுக வளம் சேருங்க, பாஜகவுக்கு வளம் சேருங்க, பலத்தை சேருங்க, எல்லாரும் களத்தில் ஒன்றா நின்று வெற்றி பெறுவோம். அதெல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் அதிமுகவுக்கே வரணும்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமி இந்த மூன்று பேரும் இல்லாத நிலையை அதிமுக உருவாக்கிட்டாரு, எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. ஸோ இவங்க மூன்று பேரும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிமுகவில் எந்த இடம், என்ன பொறுப்பு, அவங்க தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒருங்கிணைப்பாங்க, இல்லை தொண்டர்கள் இவங்க மூன்று பேரையும் எப்படி பார்க்கணும், நிர்வாகியாக பார்க்கணுமா இல்லை சக தொண்டர்களாக பார்க்கணுமா, கடந்த காலத்தில் இவங்க இருந்த இருப்பிடம் என்ன, இப்போ வந்தாங்கன்னா என்ன இருப்பிடத்தில் இருப்பாங்க, இந்த குழப்பம் ஏற்படும் இல்லையா? அதனால் அவங்கெல்லாம் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இல்லாமல் கழகம் கண்டு அதிமுக வலு சேர்க்கலாம், அதுதான் அழகானதாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அதை விரும்புகிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் செங்கோட்டையன் வந்து அஞ்சாம் தேதி பேச போகிறோன்னு சொல்லிட்டாரு. அஞ்சாம் தேதி என்ன பேச போகிறாரு?
நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், அதிமுகவை ஒன்றிணைக்கிற மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருக்கின்றார். பிடிவாதமாக இருந்தால் அதிமுக தோத்து போயிடும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் நல்லாட்சி செய்கின்றார். தமிழ்நாடே அவர் பின்னாடி தான் இருக்கிறது. ஸோ நல்லாட்சி செய்கின்றவங்களுக்கு நம்ம ஆதரவு தரணும். தாய் கழகமான திராவிட கழகத்தில் நாம இணையிறோம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போக போறார். இதான் நடக்க போகுது. உள்ள தளவில் அவர் அதிமுக விட்டு வெளியே வந்துட்டார். அதிகாரப்பூர்வமாக அஞ்சாம் தேதி அறிவிக்கப் போகின்றார். சிம்பாலிக்க எல்லாத்தையும் காட்டிட்டாரு. நானும் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லிட்டேன். வர்றவன் போறவன்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக சொல்லலாம், அதிமுகவில் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் பாஜக கூட்டணியில் சேர்ந்துக்கலாம், அவங்க அவங்க தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா அதிமுக எப்பொழுதோ தனியாக வந்தாச்சு, அதிமுக சேர்வதற்கான வாய்ப்பில்லை என்று சொல்லிவிடலாம். அப்படி அதிமுக வாய்ப்பு இல்லாத பொழுது அவங்க தனி கட்சி கண்டு பாஜக கூட்டணியில் இணைந்து கொள்வதற்கு எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுக்கென்று தொண்டர்கள், அவங்களுக்கென்று நிர்வாகி இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அது அவரவருடைய விருப்பம், நான் சொல்வதற்கில்லை அப்படின்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதிமுகவில் இடமில்லை என்று சொல்லிடலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருப்பது தான் அதிமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய இல்லை கட்சி விட்டு நீக்கி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் குழப்பமாக இருக்குது. ஸோ உண்மையாகவே வந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டுமா நம்முடைய செங்கோட்டையனுக்கு அதான் ஆசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது. ஆனால் திமுக தந்த அசைன்மெண்ட்டு அதிமுகவில் சலசலப்பு இருக்குது, பிளவுகள் இருக்கிறது, அந்த கட்சியானது வெற்றி பெறாது, கூட்டணி போட்டால் கூட மக்கள் நம்ப மாட்டாங்க என்ற குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான அஜெண்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன். ஸோ திமுக நேரடியாக இணைவார்னா திமுக அவர் நேரடியாக இணைய போறார், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது முதலமைச்சர் வரும்போது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் தெரிவிங்க. நன்றி.